ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க வீட்டுக்கு வந்து புது மருமகள் வந்து வராங்களா, அவங்களுக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. வரப்போகிற புது பொண்ணுக்கும் அப்புறம் மாப்பிள்ளைக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த புது வாழ்க்கையை நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து சந்தோஷம் கடைசி வரைக்கும் வந்து இருக்கும். ஒரு சிஸ்டருக்கும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு மருமகளாக வராங்களா, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டாவது மருமகள் யாராவது வராங்களாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். நான் அதை கேட்க மறந்துட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இது சண்டே அன்றைக்கி எடுத்தது தான். அன்றைக்கி காலையில் ஒரு 11:30 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சு, என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சிக்கன் 65 ரெசிபி, அப்புறம் ஒரு சிம்பிளான எக் கிரேவி ரெசிபி இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சண்டே இன்றைக்கி காலை வேலைகளை வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பிரதோஷங்கிறதே வந்து நான் மறந்துட்டேன். நம்மளுடைய சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி பிரதோஷமாச்சு சிக்கன் எடுத்திருக்கீங்கன்னு வேறு கேட்டிருந்தீங்க. எனக்கு அது சுத்தமாக ஞாபகமே இல்லை சிஸ்டர். நாங்கள் ஆனால் காலையில் கோயிலுக்கு போயிட்டு வழக்கம் போல் எப்போதும் போயிட்டு நாங்கள் விளக்கு போடுறது வழக்கம். விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டு வந்துட்டு வரும்போதே கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி மதியம் வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 ரசம் வச்சு அதுக்கப்புறம் வந்து முட்டை கிரேவி வந்து பண்ணுறேன். சாதனா அப்பாவுக்கு கூட சுத்தமாக ஞாபகம் இல்லை. அவங்களுக்கு ஞாபகம் இருந்திருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி முட்டை கிரேவி செய்ய சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஞாபகத்தில் இன்றைக்கி மறந்தாச்சு. சண்டேங்கிறனால மேக்ஸிமம் நம்ம நான்வெஜ் தான் வந்து செய்வோம். நான் அன்றைக்கி சப்போஸ் அன்றைக்கி பிரதோஷமாக இருக்குது, அன்றைக்கி வந்து தெரியும் கோயிலுக்கு போகிற மாரி இருந்தேன்னா அன்றைக்கி நான்வெஜ் செய்ய மாட்டேன். சப்போஸ் கோயிலுக்கு போகலைன்னா கண்டிப்பாக அன்றைக்கி நான்வெஜ் வந்து செஞ்சிருவேன். பிரதோஷத்துக்கு பெருசாக விரதெல்லாம் வந்து கிடையாது. வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. செம்ம வெயில் வரங்க. வந்ததுமே நான் வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாதனாப்பா வந்ததுமே நீர்மோர் வந்து அவங்க தான் வந்து ரெடி பண்ணாங்க. இந்த வெயிலில் போயிட்டு வந்ததுமே எனக்கு லைட்டாக தலையை வலிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த நீர்மோர் குடிச்சோம்னா இன்னும் எனக்கு தலைவலி அதிகமாகிடுங்கனால நான் எனக்கு மட்டும் இப்போ பால் வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து வலையை வந்து வச்சுருக்கிறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்குது. அது விளக்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த சிக்கன் வந்து அங்கே வாஷ் பண்ண முடியும். அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையலுக்கெல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்க போகிறேன். பால் காய்ச்சதுக்கப்புறமா அடுப்பில் வந்து முட்டையை வச்சுட்டு அதுவும் வந்துட்டுருக்கும், சாதமும் வந்துட்டுருக்கும். காஃபி குடித்ததுக்கப்புறமா உடனே சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சிக்கன் 65க்கு வந்து நம்ம எல்லாம் இப்போ மசாலாலாம் போட்டு பெசரி வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து சிக்கன் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அந்த மசாலாவில் எல்லாமே அந்த சிக்கனில் வந்து இறங்கும். நான் இன்றைக்கி ஒரு 70 ருபீஸ் தான் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போன்லெஸ்ஸாக தான் வாங்கியிருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து கடையில் வாங்கின அந்த 65 மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் அரிசி மாவு, மைதா மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லா மாவுமே வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூளும் கரம் மசாலாவும் வந்து சேர்த்துருக்குறேன். ஆல்ரெடி 65 மசாலாவில் சால்ட் இருக்கும். கடைசியாக தேவைப்பட்டால் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து சேர்த்துருக்குறேன். தயிர் சேர்க்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் கலருக்காக நான் வந்து அந்த கேசரி கலர் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போதுமே வந்து இருந்தால் சேர்த்துப்பேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இதை நம்ம நல்லா பெசரி வச்சுக்கணும். பெரும்பாலும் நான் சமையல் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன வேலையும் வந்து கையோடயே முடிச்சுட்டு இருப்பேன். எடுக்கிற பொருளை அதாவது கையோட அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டோம்னா கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து இருக்கும். எனக்கு எப்போதுமே சமைக்கும் போது கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டென்ஷன் இல்லாமலே வந்து இருக்கும். அப்படியே சமைக்கும் போதே வந்து கண்ணாமண்ணான்னு இருந்ததுன்னா எனக்கு அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். அதனால் நான் சமைக்கும் போதே ஓரளவு வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படியே வந்து பழகிடுச்சு. சமைக்கும் போது கிடைக்கிற அந்த சின்ன சின்ன கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மற்ற வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பேன். அப்போ தான் எனக்கு சமையல் வேலையோட மற்ற வேலைகளை வந்து கையோட வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு வெளியில் வந்துடுவேன். அதுக்குன்னு நம்ம தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வேலையை பார்க்கணுன்னு இல்லை, சமையல் வேலையோட அந்த வேலையை வந்து முடிஞ்சிடும். 65க்கு ரெடி பண்ணிவிட்டு அது கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சமைக்கிற வரைக்கும் அவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவிக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுமே வந்து இந்த பட்டை கிராம்பு அந்த மசாலா ஐட்டெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறேன். இந்த மாடல் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். அந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரசம்லாம் ரெடியாக எல்லாம் கரெக்டாக பண்ணேன். ஆனால் அதில் புளி மட்டும் போட மறந்துட்டேன். இருந்தாலும் நான் வந்து தக்காளி கொஞ்சம் கூட போட்டதுனால கொஞ்சம் லைட்டாக எனக்கு புளிப்பாக தான் தெரிஞ்சது. புளி தான் வந்து போட மறந்துட்டேன். வீடியோ எடுக்கும்போது அப்பப்போ இதுமாரி சின்ன சின்ன மிஸ்டேக் எப்போயாவது வந்து நடக்கிறது உண்டு தான். தக்காளி மல்லித்தழையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து உப்பு சேர்த்து நல்லா கையால் மசியும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டு மிளகு ஜீரகம் தட்டி அது கூடவே வந்து சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வந்து நல்லா கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தாளிப்பு ரொம்ப சிம்பிளான தாளிப்பு தான். இன்றைக்கி வந்து ரசம் ரொம்ப சிம்பிளாக அப்படி தான் வந்து பண்ணுறேன். பருப்பு தண்ணி இல்லாத ரசம் இன்றைக்கி. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் இஞ்சி வாங்கிட்டு வரல. ஒரு 5 ரூபா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி ஏற்கனவே நான் அரைச்சி வச்சிருந்தது கொஞ்சம் மீதி இருந்தது, அதுதான் 65க்கு வந்து சேர்த்துருந்தேன். அதில் கொஞ்சம் மீதி இருக்கிறத வந்து இந்த கிரேவிக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் வந்து சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கிக்கணும். இது வதக்கிறதுக்காக இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு வந்து சேர்த்துக்கணும். இந்த முட்டை கிரேவி என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நம்ம வந்து வதக்கிட்டு இதில் பாதி எடுத்து அரைச்சிக்க போகிறேன். மீதி பாதி வந்து அப்படியே வந்து அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு அப்படியே வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை இன்றைக்கி தேங்காயெலாம் எதுவும் சேர்க்கறதில்ல. அது வதங்கிட்டுருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் தாளித்து விட்டுட்டேன். நாங்கள் ரசத்துக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறது. அது தாளிச்சதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தையும் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டு ஒரு கொதி வரும்போது நம்ம இறக்கிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான ஒரு ரசமும் வந்து ரெடி ஆகிடும். இந்த ரசத்துக்கும் 65க்கும் வந்து வேறு லெவலில் இருக்கவங்க. எங்கள் வெற்றிக்குட்டி 2 நாளைக்கு முன்னாடியே வந்து 65 வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி மெயினாக அவனுக்காக தான் வந்து எடுத்தேன்.
பார்த்திங்கன்னா இது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் பாதி எடுத்து வந்து நான் அரைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். மீதி இருக்கிறதுல வந்து பார்த்தோம்னா மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான். இது லைட்டாக வந்து வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கிக்கணும். இது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை நம்ம தேங்காய் கூட நம்ம சேர்க்கல, இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம அரைக்காமல் சேர்த்தோம்னா வந்து தொக்கு மாதிரி வந்து இருக்கும். நான் இன்றைக்கி கிரேவியாக பண்ணுறதுனால தான் அதில் பாதி எடுத்து நான் அரைச்சிக்கிறேன். இதுக்கு தனியாக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்க தேவையில்லை. இதுமாரி வந்து ஒன்றாவே வதக்கிக்கும் போது தேவையான அளவு எடுத்து அரைச்சிக்க வேண்டியதான். நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். அதுக்குள்ளே வந்து ரசமும் கொதிச்சிருந்தது, அதையும் எடுத்து பாத்திரத்தில் மாற்றிட்டேன். கையில வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப் எல்லாமே லைட்டாக தொடச்சி விட்டுட்டு தாங்க இருப்பேன். அடுப்பில் நம்ம எதாவது தாளிக்கும் போது லைட்டாக அங்கங்கே எண்ணெய் தெறிக்கும் இல்லைங்களா, அதையும் கையோட தொடச்சி விட்டுட்டே தான் இருப்பேன். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு சமைக்கும் போதே பார்க்க கிச்சன் வந்து அழகாக இருக்கும். இப்போ சேர்த்துருக்கிற மசாலா ஓரளவு லைட்டாக அந்த பச்சை வடையெல்லாம் போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நான் நல்லா கொஞ்சம் திக்கான கிரேவியாக தான் வந்து பண்ணுறதுனால இதுக்கு தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சு லைட்டாக சுண்டினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான ஒரு முட்டை கிரேவி தான், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்கன்னா ரசம் தாளித்து அதே பானில் தான் திருப்பி வந்து கழுவிட்டு நான் 65 வந்து போட்டுக்க போகிறேன். சிங்கில் ரொம்ப பாத்திரம் சேராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது திருப்பி திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமையலுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சிங்க்லேயும் ரொம்ப பாத்திரம் சேராமலே வந்து இருக்கும். எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிற அந்த பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காலி ஆயிடுச்சுங்கிறனால விளக்குறதுக்கு போட்டுட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக பாக்கெட் எண்ணெய் பிரித்தேன். 65க்கு ரொம்ப நிறையெல்லாம் எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கிட்டால் போதும். மீதி வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன். அந்த பாத்திரம்லாம் கழுவி நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணிக்கலாம். மீதி எண்ணெய் பாத்திரம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சுன்னா கைடவே வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். அந்த பாத்திரத்தில் பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எண்ணெய் எப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதாலும் லைட்டாக அந்த சுற்றிலும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் வழியாமலே வந்து இருக்கும். சமையல் வேலை பார்த்துட்டு கடகடன்னு ஒவ்வொரு வேலையும் வந்து முடிச்சுட்டு தாங்க இருந்தேன். முட்டை வெந்திருந்ததையும் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சிங்கில் சேர்ந்த 1-2 பாத்திரத்தையும் வந்து விளக்கிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி வைக்கிற பாத்திரம் மட்டும் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து எண்ணெயை ஊற்றி வைக்கணும். அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா வந்து ஹால்லையும் கிச்சன்லேயும் வந்து ஒரு 2 சுவிட்சு வந்து ஒர்க் ஆகலை, அதுதான் அவங்க சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் வீடியோ கொஞ்சம் அப்பப்போ வந்து இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைபேடு மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். ஃபோனில் வச்சு தான் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். இதுக்குன்னு நான் தனியாக எதுவும் பெருசாக செலவு பண்ணலைங்க. அந்த ரிங் லைட்டு, மைக்கு எதுவுமே நான் வந்து வாங்கலை. 3 வருஷமாக இப்படி தான் வந்து என்னுடைய யூடியூப்புக்கு வந்து நான் வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க்க வந்து நல்லா பளிச்சுன்னு இல்லாமல் இருக்கிறனால தான் ஒருவேளை என்னுடைய வீடியோ வந்து வியூஸ் போகலைன்னு கூட எனக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் நான் ரொம்ப நாளாக வந்து அந்த ரிங் லைட் வாங்கணும் தான் வந்து நினச்சிட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதையும் வாங்கணும் தான். வாங்கினா கூட அப்போ அந்த ஒரு வேளை நம்ம எடுக்கிற வீடியோஸ் கொஞ்சம் பளிச்சுன்னு வந்து பார்க்க தெரியும். நம்ம ஃபேஸ் காமிச்சு வந்து போடுறதுனால நம்மளும் கொஞ்சம் ப்ரைட்டாக வந்து தெரியும் இல்லைங்களா. சரி, அது வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் வந்து இருக்கிறேன். இனிமேல் தான் அது அந்த எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்ட்டு அமேசானில் செக் பண்ணி பார்க்கணும்.
பார்த்திங்கன்னா நான் அந்த கிரேவியை வந்து சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். அது லைட்டாக வந்து திக்காகணும் இல்லைங்களா, அதனால் இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா 65 வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். 65 வந்து நல்லா சூப்பராக வந்திருந்தது. கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அதில் கடைசி முட்டையும் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு, மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருந்தால் போதும், கிரேவி வந்து ரெடி ஆகிடும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனையும் வந்து அப்படியே கையோடவே பெருக்கி தள்ளிட்டேன். எப்போதுமே நான் கிச்சனில் வேலை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா கீழே நிறைய குப்பை சேருங்க. அது எப்படி தான் சேருதுன்னே தெரியாது. கையோட கடைசி அதை வந்து பெருக்கி தள்ளிட்டு குப்பையை வாரிட்டோம்னா அதுவும் பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து முட்டை கிரேவி பண்ணியிருக்கிறேன், 65 போட்டிருக்கிறேன், ரசம் சாதம் அவ்வளோதான். இந்த முட்டை கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக பிரட்டி எடுத்துட்டோம்னா இந்தமாதிரி ரச சாதம் தயிர் சாதத்துக்குலாம் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதனா பக்கம் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்கிறேன். எனக்கும் எங்கள் வெற்றி குட்டிக்கும் மெயினாக அந்த ரசமும் 65 தாங்க. நாங்கள் அந்த முட்டை கிரேவி தொடலை, நைட்டுக்கு சப்பாத்திக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சேர்த்தே தான் வச்சுருந்தேன். மதியம் அவங்களுக்கு மட்டும் தான் அந்த முட்டை கிரேவி. நைட்டுக்கு வந்து சப்பாத்தி தான் பிளான் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் கொஞ்சம் சேர்த்தே வச்சுருக்கிறேன். வேறு நான்வெஜ் கிரேவிலாம் செய்கிற மாரி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்தே செஞ்சுக்கிறதுங்க. அன்றைக்கி நைட்டு டிஃபனாக இருந்தாலும் சாதத்துக்காக இருந்தாலும் வந்து வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்தே செஞ்சுக்கிறது. அதுமாரி பண்ணும்போது நைட் வேலை கொஞ்சம் கம்மியாகும். சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் ஈவினிங்காக தான் வந்து திருப்பி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். மிஷினில் வந்து துணியை போட்டு விட்டுட்டோம்னா அதை துவைக்கிறதுக்குள்ளே மற்ற வேலைகள் வந்து முடிச்சிடுவேன். அதாவது வீட்டை பெருக்கி தள்ளுறது வேலை தான், மற்றபடி டீ போடுறது பாத்திரம் விளக்குற வேலையெல்லாம் இருக்கும். மதியம் சாப்பிட்ட பாத்திரம்லாம் சேர்ந்துருக்கிறோம், அந்த வேலையெல்லாம் வந்து இருக்கும், அது செய்வேன். நான் வந்து மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி பவுட்ரு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். லிக்யூடும் எப்பயாவது வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பவுட்ரு யூஸ் பண்ணாதீங்க லிக்யூடு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நானும் அதுதான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கிறேன், அந்த வாட்டி லிக்யூடே வாங்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ரியல் சர்ஃபக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக போகுது. எந்த லிக்யூடு விலை கம்மியாக இருக்கிறது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கிறத கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இன்றைக்கி மதியம் வந்து தூங்கலைங்க. சாதனா பக்கம் கொஞ்சம் வேலை இருந்தது, அப்படியே வெளியிலே உட்காந்து பேசிக்கிட்டே தான் அவங்களும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் வெற்றி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே அப்படியே நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஏஞ்சி கீழே போய் செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு கீழே ஃபுல்லாகவே அந்த வறண்டாலாம் கழுவிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு மேலே வந்து டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு என்ன தான் அந்த ஜூஸ் அது இதுன்னு போட்டு குடித்தாலுமே எனக்கு இந்த டீ காஃபி குடித்த மாரி ஒரு திருப்தி படாதுங்க. அப்பப்போ வந்து எனக்கு வந்து டீ காஃபின்னா ரொம்ப பிடிக்கும், போட்டு குடிச்சிட்டு தான் வந்து இருக்கேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் கடைக்கு வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு வந்து சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து இன்றைக்கி இதெல்லாம் வாங்குவோம், இந்த மாரி கடைக்கெலாம் போகும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, பிளான் பண்ணவே இல்லை. பிளான் பண்ணலாமே நடந்தது. அப்படி என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.